ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்தேன். தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான். என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சைப்பசேர்னு இருக்கு. சாலை மீன் தாங்க. போட்டில் தான் வாங்கினேன். வள்ளத்தில் தான் வந்துச்சு. இன்னைக்கு நாங்கள் போகிறதுக்குள்ள ஏலம்லாம் நின்றுச்சு. பாருங்க, மீன் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த மீன் இவ்வளவுமே 2.5 கிலோ இருந்ததுங்க. 2.5 கிலோ மீனும் போட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். 100 ரூபான்னு தந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதை நல்லா குழம்பு வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு கருவாடும் வச்சுக்கலாம். ஊறுகாய் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் பூனை நாயும் இருக்குது. அதுக்காண்டியே மெனக்கெட்டு போய் வாங்கிட்டு வர வேண்டியதாகி போச்சு. உள்ள குட்டி குட்டி நெத்திலியும் கிடக்குது. பிறகு அங்கேயே இந்த பாருங்க, இந்த மீனும் வாங்கினேன். காரல் பூச்சி. இது சின்ன குட்டி பாறை. இது ஒரு கோலா மீன் இருக்கு. இதெல்லாம் ஃப்ரீ. இதுக்கு குழம்பு வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். காரப்பூச்சி ரொம்ப சத்துள்ளது. பார்த்தீங்களா, மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. நல்லா பெரிய மீன் தான், சின்ன மீன்னு சொல்ல முடியாது. 2.5 கிலோ அளவு இருந்ததுங்க. இவ்வளவு மீனுமே 100 ரூபாய் தான். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் போகிறதுக்குள்ள ஏலம்லாம் நின்றுச்சு. நாங்கள் போகும்போது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஆனால் போட்டில் நிறைய மீன் வந்துட்டு இருந்தது. இப்படி சாலையாக தான் வந்துட்டு இருந்தது. அவ்வளவுமே சாலை தான் இன்னைக்கு. இந்த பார்த்தீங்களா, அயில மீன், அயில குட்டி நல்லா தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு வெரைட்டி வெரைட்டி மீனாக இருக்கு பாருங்க. பார்க்க அழகா இருக்கு. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷுங்க. ஒன்று ஒன்று இது சூடச்சாலையா? இல்லை இல்லை, நல்ல சாலை தான். எல்லாமே கிடக்குது. மீன் ரொம்ப மலிவு தான். இந்த மீன் விலை கம்மி அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.